லாங்கர் லுமினா, நெல்லிக்குப்பம் ரோட், கூடுவாஞ்சேரி ஜங்ஷன்லேருந்து எக்ஸாக்டாக த்ரீ கிலோமீட்டர்ஸ்.
குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
உண்மையிலே இந்த பெஞ்சல் புயல் மூலிமா தமிழ்நாட்டுக்குள்ளே இந்தியாவுக்கே ஒரு மிகப்பெரிய பாடத்தை கற்றுக் கொடுத்துட்டு போயிட்டு தான் சொல்லிட முடியும். ஏன்னா பெஞ்சல் புயல் வந்து ஆரம்பத்துல இருந்தே அதோட போக்கை, அதோட அசஸ்மெண்ட்டை, அதோட பிஹேவியரை ஐஎம்டியாலையும் பண்ண முடியல, ப்ரைவேட்டு வெதர் பிளாக்கராலையும் பண்ண முடியல. ஸோ இதுலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கிற விஷயம் என்னென்னா, கிட்டத்தட்ட நூற்றி பத்து கோடிக்கு மேலே உள்ள மக்கள் ஜனம் கொண்ட மக்கள் தொகை இடத்துல இந்த மாதிரி கிளைமேட்டிக் சேஞ்ச் ப்ளஸ் இந்த மாதிரி பேரிடர்கள், இந்த மாதிரி வானிலையை கணிக்கக்கூடிய துல்லிய இது விஷயங்கள் நம்ம இன்னும் மேம்படணும். அப்போது ஸ்டேட் கவர்மெண்ட்டும் சரி, சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் சரி, இது சார்ந்த ஆராய்ச்சிகள், ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட், இன்குபேஷனுக்கு ஃபண்டிங் பெரிய லெவலில் அலோகேஷன் பண்ணணும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் தமிழ்நாடு மாதிரி இடத்துல ஒரு ஆறு கோடி இருக்கிற இடத்துல ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு டிஸ்ட்ரிக்ட், இப்போ விழுப்புரம், அங்கே ஒரு நாற்பது லட்சம் பேர் இருக்காங்கன்னா, இப்போ இது அஞ்சு நாளாக மழை பெய்யுதுன்னு சொல்லியிருந்தாங்க, எவாக்கேட் பண்ணுறாங்க. ஆனால் இப்போது ஒவ்வொரு நைட்டில் இப்போது நைட்டு பத்து மணிக்கு வந்து நாலு ரெண்டு பன்னெண்டு மணிக்கு இந்த மாதிரி புயல் தாக்க போகுது, நிலச்சரிவு ஏற்படும்னா அத்தனை மக்களை நம்ம எப்படி எவாக்கேட் பண்ண முடியும்? அதுக்கான ப்ரிப்ரேஷன் ஒர்க்கை நம்ம பண்ணியிருக்கோமா? இதுதான் வந்து மிகப்பெரிய கொஷின் மார்க்காக இருக்குது. உண்மையிலே இப்போ திருவண்ணாமலை நடந்ததுலையும், விழுப்புரம் நடந்ததுலையும், கிருஷ்ணகிரியில் நடந்த பெருமழை கிட்டத்தட்ட முந்நூறு வருஷத்தில் பார்க்காத மழை அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. உண்மையிலே இனிமேல் எப்படி கொ கொரோனாவோட வாழ கற்றுக்குங்க அப்படின்னு சொன்னாங்களோ அது மாதிரி கிளைமேட்டிக் சேஞ்ச் லைஃப் ஸ்டைல், பருவநிலை மாறுபாட்டுக்கு ஏற்ற நம்மளோட வாழ்க்கை முறை வந்து நெறிமுறை நடத்தும். இன்னொரு பாயிண்ட் என்ன சொல்கிறாங்க, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருக்கும், ரெண்டாயிரத்தி முப்பதில் நியூ நார்மல் லைஃப் ஸ்டைல் அப்படின்ற மாதிரி வரும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதாவது எதிர்பாராத எதிர்பாருங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க கான்செப்டை. அந்த கான்செப்ட் எப்படின்னா, இனிமேல் மழை காலத்தில் வெயில் பெய்யும், வெயில் காலத்தில் மழை பெய்யும். அது மாதிரி இப்போது வருஷம் வருஷம் நமக்கு எப்படி பொங்கல் தீபாவளிலாம் வருதோ அது மாதிரி இது மாதிரி ஏதாவது பேரிடர்கள் தொடர்ச்சியாக வந்து கொண்டே தான் இருக்கும். இன்னொரு பாயிண்ட் வந்து ரொம்ப டெக்னிக்கலாக சொல்லணுன்னா, இந்த பேரிடர் காலங்களை முக்கியமாக டெஃபினேஷனில் ரெண்டு விதமாக பிரிப்பாங்க. அதாவது பொருளாதார இழப்பு, அப்புறம் மனித உயிரிழப்பு தவிர்ப்பது. உண்மையிலே கம்பேரிசன் பண்ணுறச்ச தமிழக அரசாங்கம் மனித உயிரிழப்பை மேக்சிமம் கம்மி பண்ணிடுறாங்க. அது உண்மையிலே பாராட்டக்கூடிய விஷயம்தான். ஆனால் பொருளாதார இழப்புகளும் லாஸ் ப்ரிவென்ஷன் டெக்னிக் முன்னேற்பாடுகள் விஷயத்துல இன்னும் கொஞ்சம் துரிதமாக வேலை செய்யணும். அப்போது இந்த மாதிரி அரசு இயந்திரங்கள் துரிதமாக வேலை செய்யறதுக்கு அது களப்பணியாளர்களாக இருக்கிறது ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆஃபீஸர்கள் தான். மாவட்ட க கலெக்டரும் மாவட்ட ஆட்சித்துறையும் மாவட்ட காவல்துறையும் தீயணைப்புத்துறையும் அப்புறம் வருவாய்த்துறையும் ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டும். அதுக்கு கான்செப்ட் வந்து எமர்ஜென்சி மாக் ட்ரில் அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க, எமர்ஜென்சி எவாக்குவேஷன் பிளான் அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து பேரிடர் காலங்களில் மட்டும் டிசம்பர் மாதத்தில் மட்டும் பண்ணுற விஷயமா இருக்கக்கூடாது. வருஷத்தில் எல்லா மாதத்துலேயும் நம்ம இதுக்கான ப்ரிப்ரேஷன் ஒர்க் பண்ணால் எல்லா உயிரிழப்பும் தடுத்துருக்கலாம். இது வரைக்கும் நிலச்சரிவு வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து மிகப்பெரிய புதுசாக இருக்குது. அதுவும் பர்டிகுலர் இந்த தின்னி திருவண்ணாமலையில் நடந்த நிலச்ச நிலச்சரிவு மலையிலேருந்து பாறை உருண்டு விழுந்திருக்கு. இதுதான் வந்து முதல் டைம். இன்னொரு பாயிண்ட் என்ன சொல்லுவாங்க, இந்த மாதிரி லேண்ட்ஸ்லைடிங் ஆகிற விஷயத்தில் ரெண்டு விஷயம் இருக்குது. சாயில் எரோஷன் சொல்லுவாங்க அண்ட் வாட்டர் எரோஷன். தண்ணி வந்து தொடர்ச்சியாக பேஞ்சி பேஞ்சி அந்த மலையே வந்து உருக்கிடுது. இது மாதிரி பாயிண்ட்டு தான் சொல்லுவாங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்சு இது வந்து நிலச்சரிவு டெஃபினேஷனில் வராது. ஏன்னா ஒரு பாறை உருண்டு தான் விழுந்திருக்கு, நிலச்சரிவு ஏற்படலை. இதுதான் பாயிண்ட்டு. அது உருண்டு விழுந்து வீட்டில் விழுந்திருக்கு. அந்த வீட்டில் ஏழு பேர் இருந்திருக்காங்க. இப்போது இந்த பேரிடர்களை ரெண்டு விதமாக பிரிப்பாங்க. ஒன்று வந்து மனித உயிரிழப்பு, ஒன்று ஒன்று பொருளாதார உயிரிழப்பு. உண்மையிலே தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து வயநாடு லெவலுக்கு இல்லாமல் கம்பேரிட்டிவ் குட்டில் எவ்வளோ மனித உயிரிழப்பை தவிர்த்துருக்காங்க. ஈவன் இந்த திருவண்ணாமலையில் நடந்த மனித உயிரிழப்பும் அரசாங்க இயந்திரங்கள் நினைத்திருந்தால் தவிர்த்திருக்கலாம். பாயிண்ட் வந்து அங்கே இருக்கிற எல்லா பீப்புளுமே எவாக்கேட் பண்ணியிருக்கோம். எல்லா வீடும் அங்கே இருக்க பத்து வீட்டில் இருக்க எல்லாருமே போயிட்டாங்க. அந்த பர்டிகுலர் ஒரு வீட்டில் மட்டும் அந்த ஏழு பேர் ஃபேமிலி ஏன் விட்டாங்க, ஏன் அங்கேயே தங்குனாங்க அப்படின்றது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி. அதுக்கு மக்களுக்கு வந்து ஒரு படிப்பினைகள் வேணும். அது வந்து emergency mock drill, emergency evacuation plan அப்படின்ற மாதிரிலாம் இருக்குது. இதெல்லாம் வந்து டிசம்பர் மாதம் மட்டும் பண்ணாமல் வருஷத்தில் இருக்க எல்லா மாதமும் பண்ணணும். அப்படி பண்ணாதான் மக்களும் இதுக்கு வந்து தயார் நிலையை வருவாங்க. அதாவது கொரோனாவோட வாழ கற்றுக்குங்க அப்படின்னு சொன்ன மாதிரி இனிமேல் நீங்கள் கிளைமேட்டிக் சேஞ்ச் லைஃப் ஸ்டைல் அப்படின்றது நீங்கள் உருவாத்தா தான் இனிமேல் வாழவே முடியும். அதாவது வாழு வாழ விடு அப்படின்ற தத்துவம். ஸோ அப்படின்ற போது அரசாங்கமும் உங்களை காப்பாற்றணும், நீங்களும் வந்து உங்களை காப்பாற்றிக்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்றது தான் மூலப்பொருளே. செகண்ட் பாயிண்ட் வந்து டுவெண்ட்டி தேர்ட்டி இன்னும் ஒரு ஆறு வருஷத்தில் new normalcy of life style அப்படின்ற மாதிரி வரப்போகுது. அதாவது எப்படி சொல்கிறாங்கன்னா, வெயில் காலத்தில் மழை பெய்யும், மழை காலத்தில் வெயில் அடிக்கும், பாலைவனத்தில் மழை பெய்யும். துபாயில் போன வருஷம்லாம் பார்த்தோம் பெரிய மழை பெஞ்சுது. ஸோ ஐஸ் எல்லாம் ஒரு பக்கத்தில் மெல்ட் ஆகி வருது. ஸோ அதனால ரைஸ் சியோட லெவல்லாம் வந்து பெரிய லெவலில் ரைஸ் ஆகுது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம ப்ரிப்ரேஷனாக இருக்கும். அதாவது உலக லெவலில் என்ன சொல்கிறோம்னா கார்பன் ஃபுட் பிரிண்ட் அப்படின்றத ஒரு ஃபுட்டேஜ் வச்சு ஒரு மானிட்டர் பண்ணி நெட் ஜீரோ அப்படின்ற ஒரு கான்செப்ட் எடுத்துகிட்டு போகிறாங்க. இது மாதிரி பசுமை சம்ம சம்பந்தமான அனைத்து விதமான நடவடிக்கைகளும் அரசாங்கமும் மக்களும் சேர்ந்து எடுத்தால் தான் பண்ண முடியும். ஒன்று ஒன்று பர்டிகுலராக இந்த டிசாஸ்டர் டைமில் ஸ்டேட் கவர்மெண்ட்டும் சரி சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் சரி நூற்றி பத்து கோடி உள்ள ஜனத்தொகை மக்கள் தொகைக்கு இது மாதிரி பேரிடர்கள் சம்பந்தமான இயர்லி வார்னிங் சிஸ்டம்ஸ் இருக்கணும். அதில் மாடர்ன் டெக்னாலஜி இருக்கணும், மாடர்ன் எக்யூப்மெண்ட்ஸ் இருக்கணும். ஏன்னா நீங்கள் இப்போது காலையில் ஒரு பன்னெண்டு மணினா திடீர்னு ரெண்டு மணிக்கு சுனாமி வரும்னு சொல்லலாம், திடீர்னு நிலநடுக்கம் வரும்னு சொல்லுவான். அப்போது அந்த மாதிரி டைமில் ஒரு நாற்பது லட்சம் பேர் ஐம்பது லட்சம் பேர் ஒரு நாலு மணி நேரத்தில் அஞ்சு மணி நேரத்தில் எப்படி ஒரு சேஃபான இடத்துக்கு எவாக்கேட் பண்ண முடியும்? இதுதான் வந்து மிகப்பெரிய கேள்விக்குறி. ஃபார் எக்ஸாம்பிள் இந்த திருவண்ணாமலையும் சரி வயநாடுலேயும் சரி இந்த பர்டிகுலர் விஷயத்தில் என்னென்னா அந்த பாறை உருண்டு விழுற வரைக்கும் மக்கள் அங்கே தான் இருந்திருக்காங்க. அப்போ அந்த மக்களை ஒரு சேஃபான இடத்துக்கு எடுத்துன்னு போயிட்டு எவாக்கேட் பண்ணி வச்சுருந்தா இப்போ என்ன இருக்கும்னா அந்த பாறை உருண்டு வீடு டேமேஜ் ஆகிருக்கும். ஆனால் ஏழு பேரோட விலை மதிப்பெற்ற உயிரை நம்மளால் கண்டிப்பாக காப்பாற்றப்பட்டிருக்கும். இந்த விஷயத்துக்கு தான் திருப்பி திருப்பி என்ன சொல்கிறோன்னா ஐஏஎஸ் ஆஃபீஸர் ஐபிஎஸ் ஆஃபீஸர் தான் மக்களை காப்பாற்றுற கல இதில் இருக்காங்க. ஸோ ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆஃபீஸருக்கு பேரிடர் காலங்களை எப்படி கையாளணும்னு சொல்லிட்டு ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிவ் ப்ரொசீஜரும் ஸ்டேட் லெவல் நேஷனல் லெவலில் செமினார்ஸ் எடுக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் மக்களை காக்கிற ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸ்க்கும் அப்புறம் மக்கள் பிரதிநிதியான கவுன்சிலர்கள் எம்எல்ஏஸ் எம்பிஸ்க்கும் இந்த மாதிரி பேரிடர் காலங்களில் எப்படி கையாளணும் அப்படின்றத கம்பல்சரி பண்ணணும். எனக்கு தெரிஞ்சு எல்லா டிஸ்ட்ரிக்ட்லையும் எமர்ஜென்சி மாக் ட்ரில் வருஷத்துக்கு ரெண்டு வாட்டி பண்ணணும் அப்படின்னு ஒரு ரூல்ஸ் இருக்குது. எமர்ஜென்சி மாக் ட்ரில்ன்றது கிட்டத்தட்ட ஒரு ட்ராமா மாதிரி தான். இப்போ இந்த மாதிரி நிலச்சரிவு ஏற்பட்டால் மக்களை எப்படி மீட்கணும், அதில் நவீன உபகரணங்கள் எப்படி இருக்குது, இப்போது நிலச்சரிவு ஏற்பட்டால் பாதைகள் எல்லாமே பிளாக் ஆகிடும், அப்போ அந்த இடத்துல போய் எப்படி ரெஸ்கியூ ஆப்ரேஷனு இது பண்ணணும். ப்ளஸ் எவ்வளோ மாடர்ன் எக்யூப்மெண்ட் வந்துடுச்சு. உண்மையிலே நேற்று அன்புமணி சொன்னார், இப்போது ஒன்றும் நிலச்சரிவு ஏற்பட்டதுக்கு நம்ம ஒன்றும் பெரிய விஞ்ஞானபூர்வமான விஷயங்களை எதுவுமே கையாளலை. உண்மையிலே இது கரெக்டான விஷயம், வரவேற்கத்தக்கத விஷயம். இந்திய அரசாங்கமும் சரி மாநில அரசாங்கமும் சரி இண்டஸ்ட்ரி ஃபோர் பாயிண்ட் ஒன்னு சொல்கிறாங்க. ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்சி, மிஷின் லேர்னிங், இந்த மாதிரியான ஆட்டோமேஷன் சிஸ்டம்ஸு. ஏன்னா ஆட்டோமேஷன் சிஸ்டம்ஸ்லாம் வந்து ஒரு அலாமிங் வச்சுருந்தா நைட் பதினொரு மணி பன்னெண்டு மணி கூட இந்த மாதிரி நிலச்சரிவு ஏற்படுனா ஒரு அலாமிங் சவுண்டு வரும். அதை அதை கேட்டுட்டு மக்கள் வந்து எவாக்கேட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இந்த மாதிரியான பேரிடர்களை கையாளக்கூடிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை வேணும், ப பேரிடர்களை கையாளக்கூடிய வாழ்க்கை நெறிமுறையும் வேணும். இப்படி இருந்தால் தான் இனிமேல் நம்மளால் இந்த உலகத்தில் உயிரா உயிர் வாழ முடியும். அப்போது சேஃப்டி தான் ஃபஸ்ட்டு. சேஃப்டி வந்து சேஃப்டியும் பேரிடர் பற்றிய பாடத்திட்டங்கள் ஸ்கூல் பாடத்திட்டத்தில் வரணும். அப்படி வந்துன்னா அந்த ஸ்கூல் அதை ஒரு ப்ராக்டிக்கல் எக்ஸாம் மாதிரி கனெக்ட் பண்ணி அது ஒரு வெயிட்டேஜ் ஆஃப் மார்க் அப்படின்னு கொடுத்தாதான் இந்த மாதிரியான பேரிடர்களை எப்படி கையாளுன்றது அனைத்து மக்களுக்கும் தெரியும். இப்போ என்னோட ஒரே ஒரு கேள்வி என்னென்னா, எத்தனை ஜட்ஜிக்கு ஒரு ஃபயர் எக்ஸ்டிங்யூஷர் யூஸ் பண்ண தெரியும், எத்தனை பேர் ஃபஸ்ட் எய்டராக இருக்காங்க, ஈவன் எத்தனை ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸ்க்கு ஃபயர் எக்ஸ்டிங்யூஷரை ஹேண்டில் பண்ண தெரியும், பேரிடர் காலங்களில் ஒரு ஃபஸ்ட் எய்டர் எப்படி பண்ணணும், எமர்ஜென்சி எவாக்கேஷன், எமர்ஜென்சி மாக் ட்ரில்னா என்ன அப்படின்றது தெரியும். ஓப்பனாக சொன்னால் இப்போ இந்தியாவில் டெல்லியில் நடந்த ஐஏஎஸ் ஐ ஆஸ்பிரண்ட்டு கோச்சிங் சென்டர்லேயே நாலு பேர் அண்டர் கிரவுண்டில் மழை பெஞ்சு இறந்த துயர சம்பவ நிலையில தான் நம்ம இருக்கோம். அப்போது திருப்பி திருப்பி சொல்கிறது என்னென்னா, மக்களை காக்க வேண்டிய ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸும் உயர் அதிகாரிகளும் பேரிடர் சம்பந்தமான அவங்களுக்கு தொடர்ச்சியான ஒரு செமினார்ஸும் படிப்பினையும் கொடுத்தாதான் மக்களை காக்கிற நேரத்தில் நிறைய லாஸ் ப்ரிவென்ஷன் டெக்னிக் பண்ண முடியும். உண்மையிலே பேரிடர்களை புயலை வர்றதை நிறுத்த முடியுமா? புயலோட ஸ்பீடோட இன்டென்சிட்டியை கம்மி பண்ண முடியுமா? கண்டிப்பாக பண்ண முடியும். ஆனால் முன்னேற்பாடுகள் எல்லாம் நம்ம ரெடியாக இருந்தோம்னா அதில் ஆகிற லாஸை ப்ரிவென்ஷன் டெக்னிக் பண்ண முடியும். இப்போது மாநில அரசாங்கம் இந்திய அரசாங்கத்துக்கு ரெண்டாயிரம் கோடி கேட்டிருக்காங்க. உண்மையிலே பேரிடர் காலங்களில் ஒரு இந்திய கவர்மெண்ட் ஓப்பன் டிரான்ஸ்பரன்சி சிஸ்டம் கொண்டு வரணும். ஃபார் எக்ஸாம்பிள், எல்லா கவர்மெண்ட்டுக்கும், தமிழ்நாடு தமிழ்நாடு மட்டும் சொல்ல, இந்தியாவில் இருக்க எல்லா மாநிலத்துக்கும் ஒரு ரிசர்வ் ஃபண்டு, ஒரு எமர்ஜென்சி கிளைமேட்டிக் சேஞ்சு கலாமிட்டிஸை ஹேண்டில் பண்ணுறதுக்குன்னு ஒரு ஐயாயிரம் கோடி ரிசர்வ் ஃபண்டு எல்லா மாநிலத்துக்கும் கண்டிப்பாக மத்திய அரசாங்கம் மாநில அரசாங்கம் கொடுக்கணும். அது மாதிரி பேரிடர் சம்பந்தமான நிவாரண நிதியை கேட்குறச்ச இம்மிடியட்டாக வரணும். ஏன்னா இப்போது அரசு இயந்திரங்கள் வந்து வரி வசூல் பண்ணுறது, இபி பில்லு கலெக்ட் பண்ணுறது, அப்புறமா தொழில் வரி கலெக்ட் பண்ணுறதுலாம் அவனே ஆல்ரெடி ரொம்ப அஃபெக்ட் ஆகிருப்பான் இந்த மழையினால். அப்போ அவங்ககிட்ட போய் எப்படி வசூல் பண்ண முடியும்? அப்போது தாய்மை உள்ளத்தோடு ம மத்திய அரசாங்கமும் மாநில அரசாங்கங்களோடு ஒருங்கிணைந்து மக்களை காப்பாற்ற வேண்டியது தான் அனைத்து அரசாங்கங்களுடைய முதலாய கடமை. அப்படின்ற போது இதுக்கு ஒரு ஓப்பன் டிரான்ஸ்பரன்சி சிஸ்டம் ஃபண்டிங்கை வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கு, அதுமாதிரி கிளைமேட்டிக் சேஞ்ச் கண்டிஜென்சி ஃபண்ட் அப்படின்னு ஒன்று இருக்குது. அது மாதிரி கிளைமேட்டிக் மிட்டிகேஷன் எமர்ஜென்சி ஃபண்டு அப்படின்றது இருக்குது. ஸோ இந்த மாதிரியான ஃபண்டிங்ஸ் எல்லாம் வந்து ஈவன் தமிழ்நாடு அரசாங்கம் இந்திய அரசாங்கத்தோடு ஒருங்கிணைந்து ஐநா சபையிலிருந்தும் ஐநாவில இருந்தும் உலகளாவிய இந்த கிளைமேட்டிக் சேஞ்சுக்குன்னு ஒரு காப் மாதிரி யுனைடெட் ஃபோரமில் கேட்டு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஃபெசிலிட்டிக்கு ஃபண்டிங் வாங்கணும். அப்படி வாங்கி டிசாஸ்டர் டேக்கிள் பண்ணுற இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை நம்ம இனிமேல் கேரி ஃபார்வர்ட் பண்ணாதான் உயிர் வாழ முடியும். அப்போது மக்களை காப்பாற்ற வேண்டியது மாநில அரசாங்கம் மத்திய அரசாங்கத்தோட முதலாளிய கடமை. சேஃப்டி ஃபர்ஸ்ட், அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போது சேஃப்டி ஃபர்ஸ்ட்ன்னும் போது நான் ஓப்பனாகவே சொல்கிறேன், த இருக்கிறதுல உலகத்திலே வாழ்வியல் நல்லா பிரிஞ்சு வாழ்ந்தது குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை அப்படின்னு வாழ்ந்திருக்காங்க. குறிஞ்சின்றதே மலை மலையும் சார்ந்த பகுதி. என் பாயிண்ட் ஆஃப் வியூ என்னன்னா, அந்த மலையை ஒட்டியே ஏன் அந்த இடத்துல வீடு கட்டுறதுக்கு பர்மிஷன் கொடுத்தாங்க? இதுதான் ஃபர்ஸ்ட் பாயிண்ட். அப்போது அந்த பாறைகள் உருண்டு விழுன்ற ஒரு அசஸ்மெண்ட் ஃபார்ம்ல ரொம்ப சிம்பிள் ஃபார்முலா. ஈவன் நீங்கள் சென்ட் தாமஸ் மோட்ல பார்க்கலாம், மலை ஒட்டியில் மலைக்கு மலையிலே மலையிலே வீடு கட்டியிருக்காங்க. அப்போ இதுக்கெல்லாம் யார் பர்மிஷன் கொடுக்குறா? பர்மிஷன் கொடுக்குறது சிஎம்டிஏவும் டிடிசிபி அப்ரூவலும் தான். அப்போது நீங்கள் நீர்நிலையை ஆக்குபை பண்ணியும் வீடு கட்ட பர்மிஷன் கொடுப்பீங்க, மலையை குடஞ்சியும் வீடு கட்ட பர்மிஷன் கொடுக்குறீங்க. போதாக்குறைக்கு பேங்க்கு நீங்கள் டிடிசிபி அப்ரூவல் சிஎம்டி அப்ரூவல் கொடுக்கறனால தான் பேங்க்கில் லோன் தரான். நீங்கள் அப்ரூவலே தரலனா எப்படி லோன் தருவாங்க? அப்போ அவங்க எப்படி வீடு கட்டுவாங்க? ஸோ இந்த மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக கணக்கிடணும். இன்னொரு பாயிண்ட்டு, அந்த வீடெல்லாம் பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலையில் அந்த ரெண்டு வீடு ஃபுட்டேஜும் பார்த்தீங்கன்னா ரொம்ப புத்தம் புதுசு வீடாக இருக்குது. அப்போது அந்த மிடில் கிளாஸ் ஃபேமிலியோட ஒரு இருபது லட்சம் முப்பது லட்சம் பணம் வீணாக போச்சுங்களா? அவங்களோட வாழ்வாதாரம் போச்சுங்களா? ஸோ இனிமேல் இயற்கை சம்பந்தமாக பஞ்சபூதங்களிலும் நீர்நிலை, காற்று, நெருப்பு, ஆகாயம், ஆகாயத்தில் வீடு கட்ட முடியாது. அப்பார்ட் ஃப்ரம் that மற்ற எல்லா இடத்துலையுமே ஆக்குப்பை பண்ணுற எல்லா இடத்துலையும் கவர்மெண்ட் இரும்பு கடம் கொண்டு ஒடுக்குனாதான் இந்த மாதிரி விஷயங்கள் கையாள முடியும். வாழ தகுதியற்ற நகரமாக இப்போ ஒரு ஏழு எட்டு நகரம் உருவாகிருக்கிற மாதிரி தமிழ்நாடு உருவாகாமல் காப்பாற்றுறது அரசாங்கத்தோடைய முதலாய கடமையாகும். மொபிலிட்டி ரொம்ப ரொம்ப முக்கியம். மொபிலிட்டிக்கு வந்து தேவையான பேரிடர் காலங்கள் மொபிலிட்டியும் பிளான் பண்ணணும். இப்போ இந்த பேரிடர் காலங்களில் கிளைமேட்டிக் சேஞ்ச் லாஸஸை வந்து இப்போ இந்த ரெயின்ஃபாலால் வந்த இதை வந்து ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லேயும் ஒரு பத்து ட்ரோனை நம்ம பறக்க விட்டோம்னா ஒன் ஹவரில் அந்த மாவட்டத்தோடைய இப்போத்திய நிலை என்ன, அந்த இடத்துல மீட்பு குழுவை எப்படி அனுப்பணும், ரீஹாபிலிட்டேஷன் எப்படி அனுப்பணும் அப்படின்றத நமக்கு காட்டிடும். அந்த ஸ்லைட்ஸை தான் வந்து நீங்கள் ஊடகங்களுக்கும் கொடுக்கணும், மா மத்திய அரசாங்கத்துக்கும் கொடுக்கணும். இன்னொரு பாயிண்ட்டு, பேரிடர்களை நமக்கு லாஸ் ஆனதை even state government also direct loss தான் கணக்கெடுக்கிறீங்க. இன்டைரக்ட் லாஸ்ன்னு ஒன்று இருக்குது, அதையும் கணக்கெடுத்து பண்ணாதான் தேவையான கிளைம்ஸை நம்மளால் வாங்கி தர முடியும். இதுக்கு இந்திய அரசாங்கமும் மாநில அரசாங்கமும் இன்சூரன்ஸ் கம்பெனியோடு ஒன்று சேர்ந்து மக்களுக்கு விரைவான நிவாரண நிதி வேணும். இன்னொரு பாயிண்ட், ஒவ்வொரு மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கும் இப்போது விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கிருஷ்ணகிரி, திருவண்ணாமலை மாவட்டம்லாம் குறைஞ்சது ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு ரெண்டாயிரம் காரை வந்து தண்ணியில் மூழ்கிடுச்சு. அப்போ கார் முழுசாக முழுகிச்சா அந்த இன்சூரன்ஸ் கிளைமு திருப்பி அந்த காரை யூஸ் பண்ண முடியுமான்னு தெரில. ஒரு ட்ராவல்ஸு ஊத்தங்கரையில் முப்பத்தஞ்சு ட்ராவல்ஸ் வண்டி போயிடுச்சு, அவனோட வாழ்வாதாரமே போச்சு. முப்பத்தஞ்சு வேனை சம்பாதிக்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பான். இது ஒரு நாளில் டோட்டலாக இதுவாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி மக்களுக்கெல்லாம் உடனடி நிவாரணமாக மாநில அரசும் மத்திய அரசாங்கமும் இன்சூரன்ஸ் கம்பெனியோடு ஒன்று சேர்ந்து ஒரு பெருசாக கேம்பை கிரியேட் பண்ணோன்னா ரீஹாபிலிட்டேஷன் ஒர்க்குக்கு பெரிய அளவு போகலாம். அதுமாதிரி விவசாய இழப்பீடுகளும் விரைவாக கொடுத்தாங்கன்னா நம்மளால் கண்டிப்பாக விவசாயத்தை காப்பாற்ற முடியும். நன்றி.